நம்ம 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் முதல் 8 வசனங்கள் நம்ம சேர்ந்து வாசிச்சிடலாம். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் முதல் 8 வசனங்கள் நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். 2 Kings chapter 18 verses from 1 to 8. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் முதல் 8 வசனங்கள் நம்ம சேர்ந்து வாசிச்சிடலாம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஏலாவின் குமாரன் ஓசேயாவின் 3ஆம் வருஷத்திலே ஆகாஸ் என்னும் யூதாவுடைய ராஜாவின் குமாரனாகிய எசேக்கியா ராஜாவானான். அவன் ராஜாவாகிற போது 25 வயதாயிருந்து எருசலேமிலே 29 வருஷம் அரசாண்டான். சகரியாவின் குமாரத்தி ஆகிய அவன் தாயின் பேர் ஆபி. அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான். அந்நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள். அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டான். அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களிலெல்லாம் அவனைப் போல் ஒருவனும் இருந்ததில்லை. அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார். அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அவன் அசீரியா ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான். அவன் பெலிஸ்தரை காசா மட்டும் அதன் எல்லைகள் பரியந்தமும் காவலாளர் காக்கிற கோபுரங்கள் தொடங்கி அரணான நகரங்கள் பரியந்தமும் முறிய அடித்தான். எசேக்கியா ராஜாவுடைய நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கைய இந்த 8 வசனங்கள்ல நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த வசனத்தை தியானிச்சுட்டு வரும்போது அவர் இறுதி வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்கணும், அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஆசீர்வாதமா தான் இருந்திருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் சாதாரணமா வருகிறது. எசேக்கியா ராஜா ஒரு நல்ல சாட்சி, நல்ல தேவ மனிதன் தான். ஆனா பாருங்க, இதுல வாசிக்கிறோம், அவர் அசீரியா ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான். தன்னுடைய ஆரம்ப நாட்களில கர்த்தரை சார்ந்து கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு கர்த்தரையே பற்றி கொண்டு கர்த்தருக்கு பிரியமில்லாத எல்லாவற்றையும் தான் லைஃப்லயும் தன் தேசத்திலையும் அகற்றி விட்ட இந்த எசேக்கியா ராஜாவை குறித்து நம்ம இன்னொரு வசனம் வாசிக்கலாம் பாருங்க. அதே அதிகாரத்துல 13ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம் பாருங்க. 13வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் 14ஆம் வருஷத்திலே அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் யூதாவில் இருக்கிற அரணான சகல பட்டணங்களுக்கும் விரோதமாய் வந்து அவைகளை பிடித்தான். அப்பொழுது யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா லாகீசில் உள்ள அசீரியா ராஜாவுக்கு ஆள் அனுப்பி, நான் குற்றம் செய்தேன், என்னை விட்டு திரும்பிப்போம், நீர் என்மேல் சுமத்துவதை சுமப்பேன் என்று சொன்னான். அப்படியே அசீரியா ராஜா யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் மேல் 300 தாலந்து வெள்ளியையும் 30 தாலந்து பொன்னையும் சுமத்தினான். ஆதலால் எசேக்கியா கர்த்தரின் ஆலயத்திலும் ராஜாவுடைய அரமனை பொக்கிஷங்களிலும் அகப்பட்ட எல்லா வெள்ளியையும் கொடுத்தான். அக்காலத்திலே யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா கர்த்தருடைய ஆலய கதவுகளிலும் நிலைகளிலும் தான் அழுத்தி இருந்த பொன் தகடுகளை கழற்றி அவைகளை அசீரியா ராஜாவுக்கு கொடுத்தான். போதும், கவனிங்க. ரொம்ப ஆச்சரியமான ஒரு வார்த்தை இது. இந்த எசேக்கியா ராஜாவை குறித்துங்க ஏன் ரொம்ப முக்கியம்னா, பைபிள்ல எந்த பகுதி மறுபடியும் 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 ரிப்பீட் பண்ணப்படுகிறதோ அது ரொம்ப முக்கியமான சத்தியத்தை நமக்கு என்ன செய்யும், கற்றுக் கொடுக்கும். பாருங்க, நம்முடைய கிறிஸ்துவ விசுவாசத்தின் அடிப்படை வசனம் என்னன்னா, விசுவாசத்தினாலதான் என்ன செய்வாங்க, நீதிமான் பிழைப்பாங்க. இந்த வசனம் மட்டும் பைபிள்ல 4 இடங்களில எழுதப்பட்டிருக்கிறது. 4 இடங்களில விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். அப்ப அந்த சத்தியம் அவ்வளவு முக்கியமா இருந்ததுனால இது ஆண்டவர் மறுபடியும் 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 ஆவியானவர் ரிப்பீட் பண்ணி வைக்கிறார். ஒவ்வொரு எழுத்தும் முக்கியமானது. எத்தனையோ காரியங்கள் எழுத முடியும், மறுபடியும் மறுபடியும் ஒன்னை எழுதுகிறாருன்னா அது அவ்வளவு முக்கியமானது. அந்த மாதிரி இந்த எசேக்கியா ராஜாவுடைய இந்த சரித்திரத்தை மட்டும் பைபிள்ல 3 இடங்களில் எழுதுகிறார். ஏசாயா புஸ்தகத்திலையும் எழுதுகிறாரு, ராஜாக்கள் புஸ்தகத்தில எழுதுகிறாரு, நாளாகம புஸ்தகத்துல எழுதுகிறார். அப்ப ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்றாருன்னா நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடங்கள் அதில் என்ன செய்கிறது, இருக்கிறது. பாருங்க, இப்ப நம்ம வாசிச்சோம், இந்த எசேக்கியா ராஜா கர்த்தர் மேல வைத்த நம்பிக்கையில அவனுக்கு முன்னும் அவனுக்கு பின்னும் யாரும் இருந்ததில்லைன்னு சொல்லி வாசிக்கிறாங்க. அப்ப எதுல அவர் ஸ்ட்ராங்கா இருந்தாரோ, எதுல அவர் நல்ல கர்த்தருடைய பார்வையில மேன்மையா இருந்தாரோ, அதே காரியத்துல எசேக்கியா ராஜா என்ன ஆகுறாரு, கீழே விழுகிறத இப்ப நம்ம வாசிச்ச வசனத்துல வாசிக்கிறோம். எந்த அசீரியா ராஜாவை இவர் எதிர்த்து போனாரோ, அவ்வளவு பவர்ஃபுல்லான ஆர்மிங்க. நீங்க இந்த அதிகாரத்தை வாசிக்கும் போது எசேக்கியா ராஜாவுடைய 4வது வருஷத்துல அந்த அசீரியா ராஜா வந்து பக்கத்து தேசமாக இஸ்ரவேல் தேசத்தை டோட்டலி அழிச்சிடுறாங்க. அங்கிருந்து ஜனங்களை கொண்டு போய் தன்னுடைய ஊர்ல வைக்கிறாங்க. சமாரியர்கள் என்று ஒரு கூட்டம் ஃபார்ம் ஆகுறது. அவங்க அவங்க ஊர்ல இருந்து இங்க ஜனங்களை கொண்டு வந்து வைக்கிறாங்க. கலப்படம் ஆக ஆரம்பிக்கிறது. தான் கண்ண முன்னால அசீரியார் என்ற ஒரு சூப்பர் பவர் இஸ்ரவேல் தேசத்தை சின்ன பின்னமாக்குறத பாக்குறாரு. ஆனாலும் அந்த அசீரியாவுக்கு இவர் பயப்படல. இவர் கர்த்தர் மேலதான் என்ன செஞ்சாரு, நம்பிக்கை வச்சார். நாட்கள் செல்ல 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 அங்க வாசிச்சோம் 14வது வருஷத்துல. அப்பனா கர்த்தருக்குள்ள நல்லா வளர்ந்துட்டே வர்றாரு. மேபி நாட்கள் செல்ல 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 ஒரு விதமா சோர்வு வந்து விட்டுச்சோ அல்லது மேட்டிமை வந்துருச்சோ நமக்கு தெரியாது. நாட்கள் செல்ல செல்ல நான் கர்த்தருக்குள்ளதான் இருக்கிறேன், நான் ஆணுடைய பிள்ளைதான் அப்படிங்கிற ஒரு ஸ்லாக்னஸ் வந்துருச்சோ நமக்கு தெரியாது. ஆனா அவருடைய 14வது வருஷத்துல அவருடைய நம்பிக்கை கர்த்தர் மேல இல்லாம இந்த வசனத்துல வாசிக்கிறோம், அந்த எந்த ராஜாவை எதிர்த்து நின்னாரோ அந்த ராஜாவோட என்ன செய்கிறாரு, கெஞ்சி கேட்கிறாரு, நான் தப்பு செஞ்சுட்டேன், உண்மை நான் எதிர்த்துட்டேன், நீ என்ன கேட்டாலும் செய்யறேன்னு சொல்லி சொல்லுகிறாங்க. எந்த அளவு செய்கிறாங்கன்னா, ஆலயத்துல இவர் போட்ட தங்க தகடுகளை, தாவீது போட்ட தங்க காரியங்கள் எல்லாம், சாலமோன் பண்ணின காரியங்கள் எல்லாம் எடுத்து அந்த ராஜாவுக்கு காசு கொடுத்து அனுப்புகிறத பாக்குறோம். கர்த்தரை நம்பியிருந்த எசேக்கியா ராஜா இந்த இடத்துல எந்த நம்பிக்கையில அவர் பாசிட்டிவா நல்ல நமக்கு முன்ன நல்ல சாட்சியா இருந்தாரோ அதே இடத்துல அவர் என்ன செஞ்சாரு, கீழே விழுந்துட்டாருன்னு வாசிக்கிறோம். ஒரு 3 வசனங்களை இதை குறித்து நம்ம வாசிக்க போகிறோம். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம். அதாவது இந்த எசேக்கியா ராஜாவின் சம்பவத்துல 2 முக்கியமான பாடங்களை இன்னைக்கு நம்ம தியானிச்சுட்டு ஆண்டவர் நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். முதல் பாடம் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 12வது வசனம். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 12வது வசனம் நமக்கு நல்ல தெரிஞ்ச வசனம். இதுக்கு முன்னால இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வனாந்திரத்துல பிரயாணம் பண்ணும்போது அவங்களுக்குள்ள 5 வகையான பாவங்கள் இருந்ததை பைபிள் சொல்லுங்க. 5 வகையான பாவங்கள். நீங்க 6ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரைக்கும் 5 பாவங்கள் சொல்லப்பட்டிருக்கும். என்னென்ன பாவம்னாங்க, அவங்க இச்சித்தாங்க, அவங்க விக்கிரக ஆராதனை செய்தாங்க, அவங்க வேசித்தனம் பண்ணினாங்க, அவங்க கர்த்தரை பரீட்சை பார்த்தார்கள், அவர்கள் முறுமுறுத்தார்கள். இந்த 5 பாவம் 6ஆம் வசனத்திலிருந்து 9வது வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கும். இந்த 5 பாவத்தை ஆண்டவர் சொல்லிட்டு 12வது வசனத்துல சொல்றாரு, இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன். நிற்கிறேன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன். நம்ம நிற்கிறோம், இன்னைக்கு கர்த்தரை சார்ந்து நிக்கிறோம், இன்னைக்கு பரிசுத்தமா வாழுகிறோம், நம்ம கூட வேலை செய்யறவங்க, நம்ம கூட வியாபாரம் பண்றவங்க, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க, நம்ம சபையில இருக்கிறவங்க, நம்மளை விட நல்ல வல்லமையா ஆண்டவரால பயன்படுத்த ஊழியர்கள் எல்லாம் கீழே விழுந்து நிக்கிறாங்க. நமக்கு முன்னால் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜாக்கிரதையா இல்லைன்னா நீயும் என்ன செஞ்சிருவ, நீயும் விழுந்து. இது நமக்கு ஒரு பெரிய எச்சரிப்பு. எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய எச்சரிப்பு. கொஞ்சம் ஸ்லாக்கா இருந்துட்டா, கொஞ்சம் ஜாக்கிரதையா இல்லாம போயிட்டா நம்ம ரொம்ப ஈஸியா பாவத்துல என்ன செஞ்சிருவோம், விழுந்துருவோம். எபிரேயர் 12ஆம் அதிகாரத்துல முதல் வசனம் வாசிக்கலாம். நம்ம நன்கு தெரிந்த வசனம், ஆனா அதுல ஒரே ஒரு வார்த்தையை நம்ம கவனத்துக்கு கொண்டு வரலாம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் அதோடைய முதல் வசனம், Hebrews chapter 12 verse 1. எபிரேயர் 12 அதோடைய முதல் வசனம் நம்ம வாசிக்கலாங்க. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல பொறுமையோடு ஓட கடவோம். இங்க கவனிச்சுவாங்க, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஓட்டத்துல ரெண்டு காரியம் நமக்கு தடையாய் வரும்னு சொல்லி சொல்லுகிறார். ஒன்று, நம்மை பாரப்படுத்துகிற காரியங்கள், நம்மை பலவீனப்படுத்துகிற காரியங்கள், நம்மை கவலைக்குள்ளாக்க கொண்டு போகிற காரியங்கள். ஒவ்வொருத்தருக்கும் அது வித்தியாசமா இருக்கும். ஆனா ரெண்டாவது ரொம்ப முக்கியமா சொல்றாரு, உன் கால்களை உன்னை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்கள் என்று சொல்லி சொல்லாம உன்னை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் என்று சொல்லி சிங்குலர்ல போட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னாங்க, ஒவ்வொருவருடைய லைஃப்லயும் ஏதோ ஒரு சின்ன காரியத்துல நமக்கு என்ன இருக்கும்னா வீக்னஸ் இருக்கும். யாருக்கு தெரியுதோ இல்லையோ, யாருக்கு அது நல்லா தெரியும்? சாத்தானுக்கு நல்லா அந்த காரியத்தை தெரியும். பாருங்க, இந்த இடத்துல இந்த எசேக்கியா ராஜாவுடைய அந்த ட்ரஸ்ட்ங்கிற உலக பார்வையில ரொம்ப பெருசா இருக்கிறது. ஆனா அதுல அவர் பலவீனமா இருக்கிறதுனால அதுல ஒரு சோதனையை கொண்டு வருகிறாரு. அந்த சோதனையில இந்த எசேக்கியா ராஜாவால் என்ன செய்ய முடியல, நிற்க முடியவில்லை, கர்த்தரை சார்ந்து கொள்ள முடியவில்லை. அந்த நேரத்துல அந்த அசீரியா ராஜாட்ட சமாதானமாய் காசை கொடுத்து மாம்சமான ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சு முயற்சி செய்கிறத பார்க்கிறோம். எனக்கு உங்களுக்கு அது ஒரு பெரிய எச்சரிப்பு. நம்ம எதுலயோ நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கோம்னு சொல்லி நினைக்கிறோம். அந்த பகுதியை பிசாசு என்ன செய்கிறான், தொடுவான். நம்ம சீக்கிரம் விழுவதற்கு எச்சரிக்கையா ஜாக்கிரதையா இருக்கணும். 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்துல கூட தெரிஞ்ச வசனம் தான். பிசாசை குறித்து சொல்லும் போது 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். 1 Peter chapter 5 verse 8 வாசிக்கலாம். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறானா. எங்க என்ன விழ வைக்கலாம், எதுல நான் வீக்கா இருக்கிறேன், எதுல நான் வந்து இதுல நான் நல்லா ஸ்ட்ராங், அதனால அதை பத்தி கவலைப்படாம விட்டுறலாம். எதை நம்ம விடுகிறோமோ அந்த இடத்துல என்னை தாக்கி விழ வைப்பதற்காக பிசாசு என்ன செஞ்சிருக்கான், அவன் சோதனையில நம்ம சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி வாசிக்கிறோம். அதனாலதாங்க நீதிமொழிகள்ல 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் எல்லாருக்கும் நல்லா தெரியும். என்ன வசனம்? தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் என்ன செய்வான், இரக்கம் பெறுவான். ஆனா அதுக்கு அடுத்த வசனம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனா நம்ம நல்ல ஞாபகத்துல வைக்க வேண்டிய ஒரு வசனம். நீதிமொழிகள் 28ல பாதி வந்து 14, நல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 14வது வசனம், 14th verse, Proverbs 28:14. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 14வது வசனம் வாசிக்கலாம். எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். எந்த விஷயத்துல நான் இருதயத்தை கடினப்படுத்தி இதுலெல்லாம் நான்லாம் விழமாட்டேங்க, இதுலெல்லாம் நல்லா நான் ஸ்ட்ராங்கு, இதுலெல்லாம் இவ்வளவு நாள் நான் ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறேன், எந்த காரியத்தை குறித்து என் இருதயம் கர்த்தரை சார்ந்து கொள்ளாம பயப்படாம அசால்ட்டா இருக்கிறேனோ அந்த பகுதியில கண்டிப்பா நம்ம என்ன செஞ்சிருவோம், இடறி நாம் விழுந்து விடுவோம். அதான் அந்த வசனம் சொல்லுது, எப்பொழுதும் பயந்து இருக்கிறவன் பாக்கியவான். எசேக்கியாவுடைய வாழ்க்கை எனக்கு உங்களுக்கு ஒரு பெரிய சவாலுங்க. இதுக்கு இன்னொரு நல்ல எக்ஸாம்பிள் வந்துங்க, மோசேயை குறித்து நம்ம வாசிக்கும் போது மோசே எதுக்கு பெயர் போனவருங்க? மோசே எதுக்கு பெயர் போனவர்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சாந்த குணத்துக்கு. எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், அவரை போல சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியிலேயே யாரும் இல்லைன்னு ஆவியானவரே என்ன செய்யறார்? சர்டிபிகேட் கொடுக்கிறார். சாந்த குணத்துக்கு பெயர் போனவர். சாந்த குணம்னு என்ன அர்த்தங்க? அமைதியா இருக்கிறது, பொறுமையா இருக்கிறது. எவ்வளவு டென்ஷன் படுத்தினால் என்ன செய்கிறது? அமைதியா இருப்பது, அதுதான் சாந்த குணம். ஆனா எது இவர் பாசிட்டிவா இருக்கிறது போல இருந்துச்சோ அதுலதான் மோசே என்ன செஞ்சிட்டாரு? விழுந்துட்டார். அல்ல, ஜனங்கள் கோபப்படுத்தின போது கோபத்தினால் அவரே சொல்றார், மனம் பதறி கண்மலையை பார்த்து பேச சொல்லுகிறார். இவர் என்ன செஞ்சிட்டாரு? கோலை எடுத்து கண்மலை என்ன செஞ்சிட்டாரு? அடிச்சிட்டாரு. அந்த பாவம் இவர் கானான் தேசத்துக்குள் நுழைய விடாம என்ன செஞ்சிருச்சு? அவரை தடை பண்ணிருச்சு. பாருங்க, எதுல இவர் ஸ்ட்ராங்கா இருந்தாரோ, எதுல நல்ல பெயர் போனவரா இருந்தாலோ அந்த பகுதியில பிசாசு தாக்குகிறார், விழுந்து போகிறாரு. கானான் தேசத்துக்கு நுழைய முடியாம அவருக்கு தடையாகிறத பார்க்க. எனக்கு உங்களுக்கு ஒரு பெரிய எச்சரிப்பு. இந்த நாள்ல கூட ஏதோ ஒரு சில விஷயத்துல நம்ம ஸ்லாக்கா இருப்போம். இதுலலாம் நல்ல ஸ்ட்ராங்குங்க, இதுலலாம் நான் விழமாட்டேன், மத்தவங்கள விழுகிறத பாக்குறோம். இது ரோமர்ல சொல்வார், மத்த கிளைகள் எல்லாம் வெட்டப்பட்டு அந்த அந்த இடத்துல நீ நிக்க வைக்கப்பட்டிருக்க, பெருமை பாராட்டாத. அவர்கள் அவிசுவாசத்தினால் என்ன செஞ்சாங்க? விழுந்தாங்க. நீயும் விழுந்து போகுவ, உனக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கிற ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறாரு. மேட்டிமை சிந்தையா இராமல் நீ பயந்திரு என்று சொல்லி, அது எங்க வாசிப்பீங்கன்னா டைம் இல்ல, ரோமர் 11ஆம் அதிகாரத்துல 17 இருந்து 21 வரைக்கும் இந்த பகுதியை வாசிக்க முடியும். சரி, இதுல இந்த எசேக்கியா ராஜாவின் சம்பவத்துல முதல் பாடம் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுவது என்னன்னா, எந்த விஷயத்திலும் நான் ஜெயிச்சிட்டேன், எனக்கு தெரியும், நான் ஸ்ட்ராங் என்று சொல்லி என்ன செஞ்சிட வேண்டாம், இருந்துட வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்திலும் நான் கர்த்தரை சார்ந்துதான் என்ன செய்யணும், நான் வாழணும். எப்பொழுதும் பயந்து இருக்கிற ஒரு கிருபை எனக்கு தேவை. ஆண்டவரே இதுலெல்லாம் நான் விழமாட்டேன், இதுலெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கிறேன் நம்ம நினைச்சிட்டோம்னா கண்டிப்பா அதுல என்ன செஞ்சிருவோம், விழுந்து விடுவோம். எசேக்கியா ராஜா விழுந்து போனதை பார்க்கிறோம். இரண்டாவதுங்க, ஒரு தேவ பிள்ளை மாம்ச முயற்சிகளை எடுக்கும் போது அது அவங்களுக்கு பலிக்கவே பலிக்காது. சரியாங்க? மத்தவங்க அந்த காரியத்தை செய்யலாம். ஒரு ஆண்டுடைய பிள்ளை மாம்சமான ஒரு காரிய முயற்சிகளை எடுக்கும்போது அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கவே இருக்காது. நீ புரிஞ்சுக்கிறீங்களான்னு தெரியல. இந்த எசேக்கியா ராஜாவின் சம்பவத்துல இதுக்கு முன்னால நிறைய ஆசா ராஜா எல்லாம் நீங்க கவனிச்சீங்கன்னா காசு கொடுக்கறாங்க, அவங்க வந்து உதவி செய்யறாங்க, பாதுகாக்கப்படுகிறாங்க. இந்த இடத்துல அசீரியா ராஜாவுக்கு இந்த எசேக்கியா ராஜா காசு கொடுக்கிறார், வெள்ளியை கொடுக்கிறார், தங்கத்தை கொடுக்கிறார், பாதுகாக்கப்படுவேன் என்று சொல்லி. நீங்க அந்த பகுதிக்கு மறுபடியும் வாங்க. நம்ம அப்ப எடுத்த 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்துக்கு மறுபடியும் வாங்க. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்துல அவர் அசீரியா ராஜாவுக்கு தங்கம் வெள்ளியை கொடுக்கிறாரு.
தேவாலயத்திலிருந்தும் எல்லாம் எடுத்து அவருக்கு கொடுக்கிறாராம். ஆனா 17வது வசனத்துல வாசிக்கிறோம், 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல, ஆகிலும் அசீரியா ராஜா லாகீசிலிருந்து தர்த்தானையும் ரப்சாரீக்கையும் ரப்சாக்கேயையும் பெரிய சேனையோடு எருசலேமுக்கு எசேக்கியா ராஜாவினிடத்தில் அனுப்பினான். அவர்கள் எருசலேமுக்கு வந்து வண்ணார் துறையின் வழியில் உள்ள மேல்குளத்து சாலக தண்டையில் நின்று அவர்களோடு பேசினான். பாருங்க, தப்புவிக்கப்படும்படி கோல்டு கொடுத்து அனுப்புறாரு. ஆனா அந்த ஒரு பிளான் இவருக்கு என்ன செய்யல, பேக் ஃபயர் ஆச்சு. இது அவருக்கு சக்சஸ்ஃபுல் ஆகவே இல்லை. மற்றவங்களுக்கு இந்த முயற்சி சக்சஸ் ஆகுது, காசு கொடுத்தா தங்கத்தை கொடுத்தா பாதுகாக்கப்படுகிறாங்க. ஆனா இவருக்கும் அது என்ன செய்யல, அது உபயோகமே ஆகல. ஆனா அதுக்கப்புறம் நீங்க கவனிச்சீங்கன்னா அவர் சுதாரிக்கிறாரு, மறுபடியும் கர்த்தர் பக்கமா திரும்புகிறாரு, கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்றாரு, ஆலயத்துல போய் ஜெபம் பண்றாரு, ஏசாயாட்ட போய் ஜெபிக்க சொல்லுகிறாரு, தன் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, அவர்களை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லி சொல்லுகிறாங்க. அவங்க கூட இருப்பது மாம்ச பலம், நம்மோடு இருக்கிற சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லி உற்சாகப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார். ஆண்டவர் பெரிய வெற்றியை கொடுக்கிறார். ஆனா நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? நான் ஒரு தேவ பிள்ளையா இருந்துட்டு மாம்ச முயற்சியிலே போகும்போது அது நமக்கு கண்டிப்பா என்ன செய்யாது, பலிக்கவே பலிக்காது. பைபிள் சொல்லுது, அது மட்டும் வாசிக்கலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் இல்ல, ரோமர் 8ஆம் அதிகாரத்துல 6, 7, 8 வாசிச்சிடலாமாங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம் 6, 7, 8. ரோமர் 8ஆம் அதிகாரம் 6, 7, 8 வாசிக்கலாம். Romans chapter 8, 6, 7 and 8 வாசிக்கலாம். மாம்ச சிந்தை மரண, ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். ஒரு தேவ பிள்ளை ஆவிக்குரிய முயற்சிகளை தான் என்ன செய்யணும். அப்படின்னு என்ன அர்த்தம்னாங்க, இப்ப எனக்கு பலவீனம் வருதுன்னு வச்சுக்கோங்க, மற்றவங்க வந்து மருத்துவர்கள் என்ன செய்வாங்க, சார்ந்து போவாங்க. நான் சார்ந்து கொள்ளக்கூடாதுன்னு அல்ல, என் நம்பிக்கை மருத்துவத்தின் மேல என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. என் நம்பிக்கை மருத்துவத்தின் மேல இருக்குமானா எந்த மருத்துவம் மற்றவங்களுக்கு பயன்பட்டுச்சோ அந்த மருத்துவம் எனக்கு கண்டிப்பா என்ன செய்யாது, பயன்படாது. ஏனென்றால் He is a jealous God. ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன, நான் அவரை மட்டும்தான் என்ன செய்யணும், சார்ந்து நிற்கணும். அவரை விட்டுட்டு நான் எதை நம்புகிறேனோ அதை ஏசப்பா வாய்க்காதே போக பண்ணுகிறார். அழகான எக்ஸாம்பிள் பைபிள்லங்க. நீங்க 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரம், 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் அழகா கம்பேர் பண்ண முடியும். 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரத்துல உடன்படிக்கை பெட்டியை பெலிஸ்தர் தூக்கிட்டு போயிட்டாங்கங்க.
7 மாதம் அவர்கள் நடுவில் இருக்கிறது. ஆண்டவர் அவர்களை தண்டிக்கிறாரு, அவர்களுக்கு மூல வியாதியை அனுமதி கொடுக்கிறார். பயங்கரமா வேதனைப்படுகிறான், பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இந்த உடன்படிக்கை பெட்டியை என்ன செய்யணும்? திரும்பி இஸ்ரவேல் தேசத்துக்கு அனுப்பணும். என்ன செய்யணும்னு சொல்லி தெரியல. அவங்க பூஜாரிகள் எல்லாம் சொல்றாங்க, ஒரு புது வண்டி பண்ணுங்க, உங்களை எலிதானே கஷ்டப்படுத்துச்சு, எலி போல நீங்க என்ன செய்யுங்க, கோல்டுல உருவங்களை உண்டாக்குங்க, நீங்க மூல வியாதி போல அந்த உருவத்துல நீங்க கோல்ட உண்டாக்குங்க, அந்த புது வண்டியில இந்த உடன்படிக்கை பெட்டியை வச்சு இந்த காணிக்கையெல்லாம் வச்சு நீங்க அந்த மாடுல கட்டி வைங்க, நீங்க பாருங்க அந்த மாடு இஸ்ரவேல் தேசத்துக்கு போச்சுன்னா இது கர்த்தரால நடந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியே நடக்கிறது. இஸ்ரவேல் தேசத்துக்கு அந்த புது வண்டி என்ன செஞ்சுச்சு, மாடு போயிடுச்சு. ஆனா கர்த்தருடைய சித்தம் என்னன்னா, உடன்படிக்கை பெட்டியை கையில தொடவே கூடாதுங்க. என்ன செய்யணும்னா, அந்த அதுல ரெண்டு பக்கம் வளையம் இருக்குமா, அதுல கோலை உள்ள தூக்கி கோகாத்திய புத்திரர் மட்டும்தான் என்ன செய்யணும், அந்த உடன்படிக்கை பெட்டியை தூக்கணும். சரியாங்க? இதுதான் தேவனுடைய முறை. ஆனா அவர்களுக்கு இந்த முறை என்ன செய்யாது, தெரியாது. வண்டியில கொண்டு போனாங்க, சக்சஸ் ஆயிடுச்சு. 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரத்துல இதே காரியத்தை யார் செய்யறாருன்னா தாவீது செய்கிறார். அவங்க வண்டி செஞ்சாங்க, இவங்க ரதத்தை செய்கிறாங்க. அந்த ரதத்துல கொண்டு போய் வச்சு உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு போறாங்க. மாடு வந்து அந்த ரோட்ல என்ன செய்யும்னா, அந்த மாடு வந்து கல்லுல எல்லாம் படும்போது அது கீழே ஆடுதுங்க. அப்ப அதை பிடிக்கிறதுக்காக இந்த ஊசா என்ன செய்யறாரு, அதை பிடிக்க போகிறார். ஒரே இடத்துல அதே இடத்துல அந்த மனுஷன் என்ன செஞ்சாரு, இறந்து போயிறார். தாவீது நடுங்குகிறார், பயப்படுகிறார். பாருங்க, பின்னால ரியலைஸ் பண்ணுகிறாரு, நம்ம தூக்காம போயிட்டோம், கையில தூக்காம போயிட்டோம், தப்பு செஞ்சுட்டோம்னு சொல்லி பின்னால சரிப்படுத்துகிறார். ஆனா நம்முடைய பாயிண்ட் என்னன்னா, எந்த காரியத்தை எந்த மாம்ச முயற்சியை உலக மக்கள் எடுத்தாங்க, அவங்களுக்கு சக்சஸ் ஆச்சு. ஆனா அந்த மாம்சமான காரியத்தை இவர் எடுக்கும்போது, யார் எடுக்கும்போது, தாவீது எடுக்கும்போது அவங்களுக்கு என்ன செய்யல, சக்சஸ் ஆகல. எசேக்கியா ராஜாவும் மாம்ச முயற்சி எடுத்தாரு, அது அவங்களுக்கு சக்சஸ் ஆகல. இன்னைக்கு என்னோட உங்களோடும் ஆண்டவர் பேசுறாரு, மாம்ச முயற்சி அது மாம்சத்துக்குரியவர்களுக்கு, நானும் நீங்களும் ஆவிக்குரியவர்கள். ஒரே ஒரு வசனம் கடைசியா நம்ம பார்த்துட்டு ப்ரே பண்ண போறோம். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 8வது வசனம். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 8வது வசனம். 1 Timothy chapter 4 verse 8 சேர்ந்து வாசிக்கலாம். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. சரீரத்துல நான் எடுக்கிற முயற்சி, என் கஷ்டத்தை தீர்ப்பதற்கு, என்னுடைய பிள்ளைங்களை படிப்பை வளர்த்துவதற்கு, வியாதி நீங்குவதற்கு, சரீர பிரகாரமா எடுக்கக்கூடிய எந்த முயற்சியும் அற்ப விசுவாசி அற்ப விசுவாசி ஆண்டு சொல்லி சொல்வார். அதே வார்த்தை தான் இந்த பயன்படுத்துற. அப்படின்னு என்ன அர்த்தம்? அது ஒன்றுக்குமே பிரயோஜனப்படாது. அதுதான் அந்த இடத்துல சொல்றாரு. ஆண்டுடைய பிள்ளையாகிய நாங்க ஆண்டவரே சரீர முயற்சிக்குள்ள நாங்க என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. ஆவிக்குரிய முயற்சி செய்கிறவர்களா எங்களை நீங்க மாற்றுங்க. இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? நம்ம சேர்ந்து ஜெபிச்சு நம்ம முடிச்சிடலாம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறாரு. ரெண்டு காரியத்தை நமக்கு முன்னால வைக்கிறாரு.
எந்த விஷயத்துல நான் நிற்கிறேன் என்று நினைக்கிறேனோ, எந்த காரியத்தை குறித்து இதெல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் நான் தாண்டி வந்துட்டேன், இதுலலாம் நான் பலவீனப்பட மாட்டேன், மற்றவங்களாம் விழுகிறத பார்த்து நான் ஏளனம் பண்ணுகிறேன், இதுல போய் விழுந்துட்டாங்களேன்னு சொல்லி மற்றவங்களை நான் கேலி பண்ணுகிறேன். ஆண்டவர் சொல்றாரு, அந்த விஷயத்துல எச்சரிக்கையா இல்லைன்னா, நீ பயந்து இல்லைன்னா நீ விழுந்து போயிருவ. விசுவாசத்தினாலதான் இன்னைக்கு நம்ம நிற்கிறோம். மேட்டிமை சிந்தையா இருந்தா சீக்கிரமா விழுந்து போய் விடுவோம். எசேக்கியா ராஜா நமக்கு ஒரு பெரிய எச்சரிப்பு. நம்பிக்கையிலே பெயர் போனவர், விசுவாசத்திலே பெயர் போனவர், அந்த விஷயத்துல விழுந்து போகிறத பார்க்கிறோம். நம்ம கால்களை சுற்றி அந்த பாவத்தை கொண்டு வருவதற்காக பிசாசு காத்துட்டே இருக்கிறான். வாசற்படியிலேயே பாவம் காத்திருக்கிறதுன்னு பைபிள் சொல்லுது. எச்சரிக்கையாக இருப்போம். அதே போல உலக மக்களுக்கு மாம்ச முயற்சி பயன்படலாம், ஆண்டவரை அறியாதவங்களுக்கு மாம்ச முயற்சி பயன்படலாம். ஆனா எனக்கு உங்களுக்கும் அது தேவனுக்கு விரோதமான பகை. அது தேவனை பிரியப்படுத்தவே முடியாது. அது முடிவு அழிவாதான் போய்விடும். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட தீர்மானம் பண்ணும், ஆண்டவரே நாங்க உங்களை சார்ந்து பயந்திருந்து உமக்காக வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க. சேர்ந்து ஜெபித்து முடிக்கலாம். மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, ஒரு நல்ல தகப்பனா, எங்க மேல கரிசனை உள்ளவரா எங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்து அனுப்புகிறீங்கப்பா. எப்படி பிள்ளைங்களுக்கு பெற்றோர் ஜாக்கிரதை, அங்க கல் இருக்கிறது, அங்க நாய் இருக்கிறது, அந்த ஊர்ல நீ ஜாக்கிரதையா போ, ரோடு கிராஸ் பண்ணும்போது ஜாக்கிரதையா இருன்னு சொல்லி கரிசனையாய் பெற்றோர் பிள்ளைங்க பார்த்து சொல்றாங்களோ, அதே போல இன்னைக்கு எங்களை எச்சரிக்கையோடு அனுப்புகிறீங்க ஏசப்பா. பயந்து இருக்கிற சகோதரனா சகோதரியா, எப்பொழுதுமே உம்மை நம்பி இருக்கிறவர்களா, கொஞ்சம் கூட அசால்ட்டா இல்லாம நாங்க அலர்ட்டா இன்னைக்கு இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க சுவாமி. விழுந்து போகாமல் இருக்கிற நாளா இருக்கட்டும், கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தின நாளா இருக்கட்டும் சுவாமி. மாம்சமான காரியங்களை ஈடுபடாம, ஒருவேளை இன்னைக்கு காலையில இதை தியானிக்கும் போது ஏதோ ஒண்ணு எங்களுக்குள்ள உணர்த்துவீங்கன்னா, அந்த புளித்த மாவை அது முற்றிலும் புளிக்கிறதுக்கு முன்னால எங்களை விட்டு அகற்றி விடுகிறவர்களா இன்னைக்கு மாற்றுங்க ஏசப்பா. எது எங்களை அந்த மாம்சமான ஒரு முயற்சி, மாம்சமான ஒரு காரியம் ஆண்டவரே எங்கள் உள்ளத்துல வந்து இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு யோசிச்சு பிரச்சனைக்கு நாங்க தீர்வுக்கு காண்கிறோமோ, அதுல இருந்து இயேசுவின் நாமத்தினால விடுதலை கொடுத்து எங்க நம்பிக்கை நீங்க தான் ஆண்டவரே. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து தான் எங்களுக்கு ஒத்தாசை வரும்னு சொல்லி எங்க கண்கள் உண்மையே இன்னைக்கு நோக்கி பார்க்க உதவி செய்யுங்க. நீங்க நம்பத்தக்கவர் ஏசப்பா. இந்த எசேக்கியா ராஜா அதுல தவறு பண்ணினாரு, அன்னை சுதாரித்து கொண்டாரு, உணர்ந்து கொண்டாரு, உம்மை நோக்கி பார்த்தாரு. ஒரே ஒரு தேவதூதனை அனுப்புனீங்க, 1,85,000 பேரை ஒரே இரவில அந்த அழிச்சு எந்த அசீரியன் கொக்கரித்தானோ அந்த அசீரியன் நடுங்கி பயந்து ஓட பண்ணினீங்க. அந்த ஒரு பெரிய ஆண்டவர் எங்களுடைய ஆண்டவர் அப்பா. உம்மை நம்புகிற பிள்ளைகளா, உம்மை சார்ந்து இருக்கிறவர்களா, உம்மையே பற்றி கொண்டு இருக்கிறவர்களா இன்று வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க. அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.